பசுமாட்டை பத்தி பாட போறேன், ஒரு பாட்டு கட்டி ஆட போறேன்.
பால் ஏற்றி விட்டீங்களா? பால் பீச்சிட்டீங்களா?
ஸ்கூல்ல ஆண்டு விழாவா? ஸ்கூல் ஆண்டு விழாவா?
ஏன் வாத்தியாரே என்னாச்சு?
இவ்வளோ சின்ன கப்ளிங்கா இருக்கு, எப்படி செய்யறது? கொஞ்சம் வால்யூம் வைப்பா செல்வான். ஹலோ ஹலோ, எங்கடா நான் கட்டி காத்த கோட்டை இடிஞ்சு போய் கிடக்கடா. சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, இவங்க ஆத்தா வீட்டுல படுத்திருக்கா. அத்தை மட்டும் போதும் மாமி, எமக்கு மாமி, அப்புறம் சொக்கு மாமி.
போடு போடு, இந்த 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 அப்படி
கம்பு கூட்ட தூக்குங்க, கம்பு கூட்ட தூக்குவா.
அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் பேத்து புடியும் பேத்து.
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், சின்ன மச்சான், அடி செவத்த மச்சான்.
உள்ளே உள்ள உள்ளே உள்ள உள்ளே உள்ள
என்ன
ஏ
பி.
ஏ சொல்றா. ஆனா அதை கட்டிக்கிட்ட புருஷன்
அவன் உன்னை ஊ சொல்றான்,
உன்னை இவன் சப்ப சொல்றேன்.
உனக்கு தர்றேன்றான் அந்த ஆளு.
அது மழை தண்ணிக்கிற போய் நடந்தா என்ன சொல்றான்?
அவன் சொல்றான் உன்ன அப்படி சொல்றான், உன் வாயில கூட சொல்றான்.
வாயில விட சொல்றான். நீக்கிற காரணம் விட்டுனா எவ்வளோ சொல்றான்?
ஏ வாங்கம்மா ஓயா மொத போதும். ஆளையும் மண்டையும் சை செய்பாரு.
ஏ இது டான்ஸா மைக் ஸ்டாண்டாடா?
அக்காளி இவன் பப்புனா அக்காளி நல்லா பைக்கு எடுத்தாடா இவன்.
ஏன்னே எலிக்கு கப்பலிங் சின்னதாக இருக்குமாண்ணே?
நீ வேணா வந்து சூம்பி விட்டு போ.
வெள்ளக்க மாதிரி பிஞ்சிரும் உனக்கு.
ஏய் இப்படி எறும்பு தாண்டா ஸ்வீட்டுக்கு நல்லது.
கப்ளிங் சீஸா பெருசானுக்கிட்டு. ஏய் என்ன பேசுற?
என்ன சொல்ல வர?
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன செஞ்சிருவ?
நீங்க என்ன செய்வீங்க?
நாங்க படம் பார்த்துட்டு வேற ஆங்கிலம் செய்வோம்.
என்ன பேசுது?
தமிழ் பேசுது.
உன் வாயில பேசுது. என்னையா பேசுற?
ஓ வாயிலே
என்ன படம் பாக்குது? போயா முதல்ல. ஆள் மூஞ்சி மோரையும் பாரு. அறிவு இருக்கா? சூறு இருக்கா? சோம இருக்கா? வெக்க இருக்கா? கோத்தா குண்டாம அவனை.
இது ஒன்றும் கிடையாது. இந்த பிள்ளை படிக்கிற வீட்டு பாடம். நான் ஒரு கதை சொன்னேன்ல தம்பியெல்லாம்,
அட உன்னை பாம்பு விடுங்க.
யானையை அணில் செஞ்சது இதாண்டா. இதான்
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்யவா?
நான் தான் யானை. அணில்
அடிச்சனா ஆப்பு கலண்டுற ஞாபகம் வச்சுக்க.
ஆனா அந்த யானை சாணி ஒட்டனை செத்து போவேன்.
யாரு இந்த எறும்பு உள்ள போச்சுன்னு வச்சுக்க வெளியே வராது, வீங்கிரும் வீங்கி தெரியுமா?
மயிர் எறும்பு. ஏன் ஆம்பளை அப்படி கிடையாது.
ஏன் பொம்பளையும் அப்ப கிடையாது அப்படி.
என்ன செய்வீங்க?
நீங்க என்ன செய்வீங்க?
நான் வேற மாதிரி சட்டியை கழட்டுவோம்.
சட்டியை கட்டுனா அப்படியே ரெண்டா கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடும் அப்படியே.
சட்டியை கழட்டி உதவத்தி பருத்தி வச்சு விட்டுருவோம்.
ஏய் போயா போதும், ஊது பத்தி நீயும் என்ன பேசுற முதல் நீனு?
யார்கிட்ட போக? உலகத்துல என் ஆண் வர்க்கத்துக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது.
உலகத்துல பெண்களுக்கு மிஞ்சிய மறந்த யாருமே கிடையாது.
பார்,
அங்க பார்,
எந்த பொம்பளையாவது கை தட்டினா ஒரே எரிதேன் வதக்கணும்.
எந்த ஆம்பளை கை தட்டியா ஓசை கட் பண்ணி போடுவீங்க ஞாபகம் வச்சுக்க.
இப்ப எங்க அண்ணன் தம்பி மூத்திரத்தை குடி.
அல்லா ஓசையை புடிங்க ஒரே வெட்டுறேன், ஒருத்தனுக்கு ஓசை இருக்காது. அப்புறம்
ஏன் ஓசு?
என்ன? ஏய் என்ன?
இவன் தாண்டா டிரைவர், மனத்தாண்டா வண்டி ஓச்ச சொல்லணும், மனத்தாண்டா லைசன்ஸ் கொடுக்கணும். ஓசுன்றேன் கப்புளிங்கன்றேன்.
ஆமா, இதெல்லாம் யாருனால? எல்லாம் ஒன்னாலதான். மூணு காசு முண்டை.
அவளுக்கு அது சின்னதா இருக்குன்னு கோபம்.
ஏழு உனக்கு கப்ளிங் சின்னதா இருக்கு, உனக்கு கோவம்.
கப்ளிங் நான் கிடையாது, அனில்.
நீ ஒண்ணு பார்க்க வேணாம், என் மச்சான் மருதமணி இருக்காரு.
அவனை பிடிச்சி சூம்பு.
I love Maruthamani,
மாடு சினைக்கு அலையுது.
I love love Maruthamani.
நீ மருதமணி மருதன்னு கூப்பிடுற, அவன் உள்ள மாத்திரை போட்டிருக்கான் வயகரா.
அந்த ஓஸ் தான் என் கப்ளிங் கண்டு டச்.
எங்கிட்ட ரெண்டு பேரும் இனப்பெருக்கம் செஞ்சா சரி. நான் நீங்க போடுற அந்த குஞ்சை வளர்த்துக்கிறேன் கிளி கூண்டுல.
சும்மா போயா போது, ஏய் போயா, உன்னை பார்த்தா எரிச்சமே வருது, போயா முதல்ல.
யாருக்கு எரிச்சலா இருந்தா லேசா கிருமு தடவு.
இங்க பாரு, பம்பானி சாக போற பாரு, பென்ட்ட பாரு நீ.
அங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்ற, கலட்டு பார்க்குறேன்.
என்னையா என்ன?
அது பாவம் விடு.
ஏ எது கத்துன பையன்? நான் என்ன பண்ணேன்?
அவங்க ஒரு போடு போடுறதுக்காக கத்துறாங்க. ஏன்னா தாத்தா ஏய் ரெண்டு தடவை அடிச்சுட்டு கிண்ணுன்னு மண்டைக்கு ஏறுது.
ஏய் ஏறுனா மூட்டை உள்ள போ, யாரும் வந்து வர சொல்லி முதல்ல.
ஏய் முண்டை
ஏய் வா முண்டை புண்டா. ஏய் என்ன முண்டைங்கிற?
கலை டான்ஸை போட சொன்னா கலை பேத்த குட்டியை போட்டு
நீ முண்டன் தான் சொல்லுவ, நான் போயா.
இந்த அவனுக்கு ஒரு காய்க்கில கொடுத்துட்டு வா. அவங்க கேவலப்படுத்தி போடுவாங்க.
என்னப்ப என்ன?
என்ன ஏய் நீ தான் பண்ணும்போது எனக்கு சின்ன சரி போமா.
இங்க பாரு என்னையா?
ஒரே ஒரு விஷயம் ஏத்தா, நீ என்ன வேணா என்னை மரியாதைலாம் பேசு.
சரி
நீ பேசி இதில் வர்ற காசை கொண்டு போய் உன் குடும்பம் பிள்ளைகளை காப்பாற்றுறவாரு. நீ நல்லா இருந்தா அவ்வளோ பேசிட்டு போ.
என்னை அடிக்கிறியாடா? பேண்ட்டை உருவிட்டு கூட சட்டியை கூட மோந்துவார்.
ஐயா ஆஹா வேணா வேணா. சி கிறகமா இது?
ஆ
ஏன் தலை கிறகமா
உங்கள் சட்டி பூ போட்டது தானே?
இல்லை என் மண்டை கிறகமா?
உங்கள் சட்டி பூ போட்டது தானே?
நான் அப்பவே சொன்னேன் யாரை விட்டு எட்டி பார்க்கறேன்ட்டு.
எங்க முதல்ல இருக்கு வந்த உங்கள் புருஷன்
ஆ ஏங்க
இந்தா இந்த கூப்பிட்டாங்க போ. எங்கள் அண்ணன் தம்பி ஊரா
ஏங்க சிறுகுடிக்கு வாங்க. உங்க தண்ணியெல்லாம் மேல படும்போது அப்படியே சொர்க்க பூமிக்கு போற மாதிரி இருக்குங்க.
அக்காளி இவ இந்த அவன் நோண்டிட்டேன். அவனுக்கு என்ன நீர் கசிவோ.
என்னையா?
எங்கள் அண்ணன் தம்பி அத்தனை பேருமே இந்த நகைச்சுவை சொல்றதுனால உன்னை ரசிக்கிறா தவிர
ம் என் அக்கா தங்கச்சி அனைவருமே உன் முகரக்கட்டை கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்காங்களா பாக்குறாங்க உட்காந்து.
இரு இருத்தா பேச விட ஆத்தா, நான் உன்னை ஏதாவது சொன்னேனா?
சொல்லு, நீ சொல்லு.
ஆனால் என் ஆண் சிங்கங்கள் என் தமிழே கட்டுன மனைவியை தவிர மாற்று பெண்களை பூரா அக்கா தங்கச்சியாக தான் பார்ப்பேன். அவ்வளோதான். சும்மா கத்துறதுனால உங்களை ஒன்றுமே சொல்லலை.
இதெல்லாம் நம்பணும். ஆ சத்தியம் பண்ண முடியாது.
அப்போ
ஏஞ்சுவா எல்லாம் ஏஞ்சுவா. வேற கப்ளிங் பார்க்காதெல்லாம் இங்கே ஏஞ்சுவா. உருட்டு விட்டுருவேன் மலையில இருந்த ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த சட்டியை கழட்டிட்டேன். தம்பி வேணாம் தம்பி, டேய் நமக்கு இன்னும் 30 செல்லடா, உட்கார்றா. வர்றேன் கொம்பை வர்றேன். எங்கள் அண்ணன் சரவணன் நிற்கிது. மாடு சுத்து மாடாக இருந்தா கண்டிப்பாக பீரோலு சைக்கிள் போடுவோம்ப்பா. மாடு சுத்தலைன்னா அண்டாதேன். சூப்பர் சூப்பர் நொறுக்குது. வட்ட வட்ட பாறையில் வரகரிசி திட்டையில,
வட்ட வட்ட பாறையில வருகரிசி திங்கையில, ஆமா பாறையில ஏ வருகரிசி ஏ திங்கையில.
வட்ட வட்ட அடி பாறையில ஏ வரகரிசி ஏ திட்டையில.
ஓடே ஓடே வந்தேண்டா பால்காரே, அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன், ஒரு பாட்டு கட்டி ஆட போறேன்.
பால் ஏற்றி விட்டீங்களா? பால் பீச்சிட்டீங்களா?
இன்னைக்கு கண்டுக்குட்டி குடிச்சிருச்சுங்கய்யா.
கண்டுக்குட்டி கொடுத்துருச்சா? இதுதான் கண்டா இல்லை மாடா ப்ரோ?
இப்போத்தான் முடை அடிக்குது. சென ஓட்டு போறையெல்லாம்
முறை எடுக்குதுன்னா நம்ம திணை போடுவோம். நம்மள்ட்ட காலை இருக்குல்ல, நறுக்கிருவியா? நறுக்கி வாயில வச்சுக்க.
அடே எலும்பா போட்டனா ஓசு தெரிச்சு போயிரும்.
எலும்பு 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 தூம்பு.
ஏய்
அருமையான ஜோடி. ஓனே ஓனே குட்டி.
எலும்பன்றா.
ஏய் நீ பெரிய ஆளாயிடு.
ஏய் வேலைக்கு நல்லா இருக்கும்டா. ஐயோ தலைவா தலைவா, ஒரு அரை மணி நேரம் லீவு தர்றீங்களா? மலைக்கு தக்கு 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 தக்கு. ஐயோ ஐயோ,
சார் நான் ஆம்பளை அங்கிள். மயிர் மாலை நீ அங்கே போயிட்டு இங்கே ஓட்டு குத்திக்கிட்டு இருக்கேன். அங்கிள் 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 ஒரு 100 கிராம் போட்டு போறீங்களே.
100 கிராம் 50 கிராம் போட்டா போதும் இந்த மலை ஏறத்துக்கு. தக்கு தக்கு தக்கு. ஐயோ சாந்தி சாந்தி தர்றியா இல்ல உன் பூந்திய தர்றியா?
சாப்பிடு. கிலோ 10 ரூபாய் மாம்பழம். வண்டி கிளம்ப போகுது. அண்ணன் மருதமணி அவர்கள் தற்சமயம் சீவ சமாதி அடைவார்கள் என்று தெரியப்படுது.
என்ன வேணும்? என்ன?
ஏய் அக்கா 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 அக்கா, ரெண்டாவது கீர் இந்த வண்டியில இடிக்குமுக்கா.
ஏய் ஏய் வாயை திறக்காத, வாயை மூடு. ஏய் கத்த திறந்து திருவி விட்டுருவேன்.
ஏய் மூணாவது கீர் போடாத இடிக்கும்.
ஏய் அங்க முத முண்டை கீரை இருந்தா நம்ம கீரை போடுறதுக்கு கீரை முள்ள ஒரு புழு முல்ல ஆம்பளெல்லாம் கப்பலிங்க தொடச்சல் பார்ப்போம்.
ஐயா அம்மா,
போது நீனு ஓசை ஓடிச்சு விட்டுருவேன்.
எங்க குலசாமியோட குலசாமி
பேசுவியா நீ வேலு? என்ன பேசுவியா? ஏய்
என் சாமி கிடாவுக்கு என்ன ஆகக்கூடாது, அரும்பு குறையக்கூடாது, ஒத்த சொட்டு ரத்தம் கீழே வடியக்கூடாது. கற்பா என் குஞ்ச காப்பாத்தி தரப்பா,
குஞ்ச காப்பா குஞ்ச புடிச்சு நசுக்கி விட்டா குஞ்ச காப்பா. ஏ
சீக்கிரம் காயத்தை ஆத்தி தரேன்டா.
இது எல்லாமே ஓ வேலையா தாண்டா இருக்கும்.
அந்த பெரியப்பா வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
யாராவது வச்சு அடிச்சுட்டு போற அவ போட்டு கியர் போடுறாடா.
ப்ரோ உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியல.
ஏ கொஞ்சம் வீங்கிருச்சு, கொஞ்சம் தைலம் போட்டு விடுறீங்களா?
இல்லை உண்மையிலே பிடிச்ச மாதிரி இருக்கடா.
ஏ உண்மையிலேயே தாண்டா. ஏய் சாந்தி, இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சேன்டா, இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும்.
சாத்தி புடிவே சாத்தி, ஞாபகம் வச்சுக்கோ.
இதா வா சாத்திட்டு போவான்.
ரொம்ப லொல்லுதான் உனக்கு. ஆனாலும்
பணம் பழம் வேணுமாமா,
இல்ல கொய்யா பழம் வேணுமாடா?
சாந்தி பழம் போதும் மாமா, அம்மா சாப்பிடத்தான் சாந்தி பழம் போதும் மாமா. அங்கிள் கோமிய வடை ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி ஊம்பு சக்தி போடா. ஓம் சக்தி. ஏண்டா அது தலை போற காரியமாடா, தலை வர்ற காரியம்.
ஏய் என்ன பேசுற?
மைக்கு சாண்ட தூக்கட்டுமா?
நான் என்ன இங்கிலீஷ் நான் சொன்னேன்?
அந்த ஸ்டாண்ட தூக்கட்டுமா?
சைக்கிள் சாண்டு போதும் மாமா, அம்மா ஓட்டிங்கிற சைக்கிள் சாண்டு போதும் மாமா. ஓ வாவ், மெடிக்கல் மிராக் ப்ரோ. தவளை ஆமையெல்லாம் வருது உங்க உடம்புல.
சரியா? ஏய் ஏய் இந்தாருமா.
அண்ணே இங்க வருங்க.
ஏய் ஏய் அத்தா பொழந்தள்ளிடுவேன். இங்க ரெண்டு வயா இருக்கா, அங்கே போய் வச்சு குத்திக்கிட்டு இருக்கியா? ஏய் டப்பா கிழிஞ்சு போயிடுவேன்.
ஆத்தி
போயா என் பொட்டோட்டோ.
ஆறு பொட்டோட்டா நொட்டோட்டா.
ஏய் இன்னொரு அப்படியே கிளு கிளுன்னு தான் இருக்கும் அப்படியே.
ஏய் பொட்டோட்டா நொட்டோட்டா வா வாடியன் சப்போட்டா.
ஏ போய போதும். இங்க வர்று வாய இடியப்பம் வா.
ஏய் ஆ இடியாப்பம் புளியவா புளிஞ்சு வித்துட்டு வந்துடுவேன்.
ஏய் யார நீ புளியத்தே முடியும்.
ஆ
நான் நசிச்சு போடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
ஒரு தாயம்.
ஒரு துவாக்கரு
சோக்கர் எங்க இருந்து வருது?
வாடா
ஏய்
அந்த அங்கிள் உங்க வீட்டு ஏடிஎம் கார்டு இழுக்கிறாரு.
குத்துராண்டி குத்துராண்டி
மருதமணி குத்து ராண்டி.
ஏய் இந்தாருமா. ஏய் ஏய் இங்க அங்கங்க போய் காமிக்க, அங்கங்க
ஏய் என்னடா கோத்தா மவன வேற உள்ள விடுற புல் மாதிரி.
ஏன் கரண்ட் மீட்ரு குறிக்க வந்திருக்காரு இங்க.
அங்கங்க போற, இங்க ஒழுங்கா நிக்கல கொன்றுவ. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி. ஏய் டீயை ஊத்தி விட்டு போ, நான் நக்கிக்கிறேன். எப்பப்பா டீயா கொண்டு வர்ற?
நான் பால் ஓடி மரக்கடிச்சிட்டேன். தேத்தாம்பட்டி என்னுடைய தம்பி செல்வம் சார்பாக அன்பாலயத்துக்கு 3001 எனக்கும் மருதமணி அண்ணனுக்கும் பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அந்த வானத்தை போல மனம் படைத்த அதுக்கு நீர்மலாடி அடிக்கிறான்டா.
காது போயிடாமடா.
பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து இந்த விண்ணுக்கு மண்ணுக்கும் சமந்த ஒண்ணுன்னு சொன்னது யாரு? இது வெள்ள துண்டுடா, கட்டி குளிக்க முடியாதுடா.
துண்டை வாங்கிட்டு போயிட்டானா முண்டமா திரிவேன். என் தம்பி கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய தீவிர பக்தன். அன்பாலயத்துக்காக 3001 எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பொன்னாடை அணிவித்த தம்பி தேத்தாம்பட்டி செல்வம் அவர்கள் வாழ்க நூறாண்டு. வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி நன்றி நன்றி. ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவன் வந்து சின்ன வயசில் அவ்வளோ ஒரு ஞானமாக இருக்கேன், ஒரு இறக்க சிந்தனையாக இருக்கேன். நன்றி. கேப்டன் ஐயா ரூபத்திலே அவனை பார்க்குறேன் செல்வத்துக்கு. இந்தாப்பு
இந்த கிராமத்துல இருந்து எதுவும் பண்ணாட போத்தலையாவா?
ஐயா கிராமத்துக்கார பொன்னாடை பார்த்துங்கய்யா.
என்ன எங்களை பார்த்தா மனுஷனா தெரியல உங்களுக்கு?
ஐயா உக்கிரமாயிட்டான்.
போடுறீங்களா போட முடியாதா? போடுறீங்களா போட முடியாதா? இல்லை போகலன்னா விட நான் போய்கிட்டே இருப்பேன். அப்புறம்
நத்தத்தில் கடை திறக்கட்டுமா? துண்டு இல்லை,
நக்க கடை இருக்கட்டுமா?
நக்க இல்லைடா, நத்தான் முட்டை நாக்கு முண்டை.
நத்தத்துலையா வர வர கேட்டு வாங்குற மாதிரி
பப்புனாக நடந்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தனியே மருதமணி அவர்களுக்கு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறார்.
வெறும் மண்ணாடை தானா? சரி விடு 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 பார்த்துக்குருவா.
ஒரு 5 மூடை நெல்லு மூடை தூக்கிட்டு வச்சுறேன், தூக்கிட்டு போறியா? பொன்னாடை தான் ப்ரோ.
ஏய் அந்த பிள்ளைக்கெல்லாம் வேணாம் சால்வை. ஏய் அது அது கசகசன்னு இருக்க வேணாம் சால்வை. அந்த பிள்ளைக்கு சால்வை போட்டுக்கிறியா? போடு. சரி விடு.
இங்கே டான்ஸராக நடிக்கும் பானா சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
பானை சாந்தி இல்லை, கிளியாஞ்சட்டி சாந்தி.
வாத்தியார் அவங்க
என்னடா நாயனை வாசிக்கிற மாதிரி.
பானை சாந்தியா?
ஆமா, அவன் புருஷன் பேர் பழனி.
பழனி சாந்தின்னுப்பா.
அதான் பானா சாந்தி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் எங்களை எல்லாம் இந்த மழை என்று கூட பார்க்காம வெளியூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய எங்களது இரண்டு பேர்த்துக்கும் உயிர் இந்த இளைஞர்கள் தான் எங்களோட உடம்புல ஓடக்கூடிய உயிர் மூச்சை நீங்கள் தான். இளைஞர்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் எங்களை வெளிநாட்டிலேருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாடுன்ற ஒரு கோடாலி தேலமாக தருவாங்கன்னு பார்த்தா ஒருத்தோடு அனுப்புகிறாங்களடா. இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளோ சொந்தங்களை சேர்த்து தந்த இந்த மருதமணியை வெளியே விடுன்னு யாருப்பா சொன்னது? தினமும் அதே பாட்டாக பாடாதீங்க. உண்மையிலே என் தம்பி வந்தோன்னா நம்மளுக்கு வந்து தம்பி தன்னால் வந்து அவன் நிற்பான். நம்மளுக்கு அப்படி கிடையாது. கப்புளிங்க வந்தால் தான் இந்த ஓசு வரும்.
கப்பலிங்க வராமல் ஓசு மருதமணி ஓசு வெளியே வராது. தம்பி நின்று பாடுறது வரைக்கும் 12 மணி வரைக்கும் மருதமணி வர சொல்லுங்க, மருதமணி வர சொல்லுங்கன்னு சொல்லுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஆயுசு உள்ள வரைக்கும் இணைந்த கையெல்லாம் ரெண்டு பேரும் தொடர்ந்து பயணம் செய்வோம்னு பார்க்குறோம். நீங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு மன வேறுபாடு வருது. மருதமணியை வர சொல்லணுன்னா நான் அந்த வந்தோடனே உங்களை குதிப்படுத்துறதுல நான் சொல்ல மறந்துடுறேன். தம்பி மனசு கஷ்டப்படுது. அதனால தயவு செய்து நல்லா அந்த யூடியூப்பில் எடுத்தது எல்லா யூடியூப்லையும் போட்டு விடுங்க. இப்போ நான் பேசுகிறத தயவு செய்து தம்பி ராதாகிருஷ்ணன் நிற்கும்போது மருதமணி அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. நான் என்னை வேணாம்ட்டேன்னா நான் 4 பேரை பிடிச்சிக்கிட்டு உமிதே வைக்கணும், உமி வைக்கத்தான் போகணும். அப்புறம் அதுவாது தயவு செய்து எங்களை வந்து பிரிவினையை பார்க்காதீங்க. தம்பி ராதாகிருஷ்ணன் நிற்கும்போது மருதமணி அனுப்புங்கன்னு சொல்லாதீங்க. நீங்கள் எங்கள் மேலே வச்சுருக்க பாசத்துக்கு உங்கள் பாதங்களுக்கு நாங்கள் பொன்னான நன்றியை தெரிவித்துக்கிறேன். என்னை இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் கந்தசாமி, செல்லப்பாண்டி, முருகேசன், தங்கப்பாண்டி, போதுமொன்னு, கருப்பு, இடியாப்பம், கப்பலிங்கி, ஓசு, தொங்காசு.
போதும் கருப்பு இடியப்பம் தொங்காசு
யார் வரையும் மறந்துட்டேனா? எல்லா வரையும் சரியா சொல்லிட்டேன்ல.
சூம்பு சொல்லல,
சூம்பு சொல்லலை, இல்லை சூம்பு அந்த அவன் இன்னைக்கு வரல. அவன் யூடியூப் சேனல் எடுக்கக்கூடிய அத்தனை தம்பி நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி MK ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம்.
வாடி சக்கரவள்ளி,
போடா, அதே வந்திருக்காள போனா வாடி, அந்த பிள்ளை நான் வரமாட்டேன்னு சொல்லுது. அது நல்ல மனசு. அந்த பிள்ளைக்காக இன்னைக்கு ஏன் 2 மாத்திரை சேர்த்து போட்டு வந்திருக்கேன் வேலைக்கு. அப்படியே கொட்டு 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 கொட்டு.
வாடி சக்கரவள்ளி வந்துட்டாடா மரவள்ளி.
சக்கரவள்ளி வந்துட்டாடா மருதமணி.
எட்டம் பத்தல நான் என்ன செய்வேன்?
4 செங்கல் எடுத்து வர அடிக்கிறியா? அப்பதான் எட்டம் காணும். பாக்கு வெத்தலை மாத்தணும் சாந்தி திரியா. ஒரு பெரிய இந்த இதே இளையராஜா டொங்கு டொங்குன்னு தட்டிடுவேன். நான் என் பாட்டுக்கெல்லாம் நீங்க யாருமே வாதிக்க வேணாம். காவல்துறை
காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வரும்படி விழா கமிட்டியார் அழைக்கிறார்கள். மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா.
அண்ணே.
ஐயா இதுக்கெல்லாம் எதுவும் சட்டம் கிடையாதுங்கய்யா. துப்பாக்கி எடுத்து சுடக்கூடாது. இவெல்லாம் வந்து லத்தியை விட்டு ஓட்டணும்.